மன்னார் மக்களுக்கு ஆயராகிய நான் எங்களுடைய அரச அதிபரோடும் இந்த பிரஜைகள் குழு தலைவரோடும் இணைந்து உங்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி என்னவென்றால், தற்பொழுதுதான் நாங்கள் பிரஜைகள் குழு, சர்வமத உறுப்பினர்கள், எல்லா சமூக பொது அமைப்புகள், போராட்ட குழு இவர்களோடு இணைந்து ஒரு சிறிய கலந்துரையாடலை நடத்தினோம். அந்த கலந்துரையாடலின் பின்பு நாங்கள் உங்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி என்னவென்றால், நான் ஜனாதிபதியை சந்தித்தேன். சந்தித்த பொழுது எங்களுடைய இந்த பிரச்சனையை நான் முன்வைத்தேன். ஜனாதிபதியை சந்திப்பதற்கு நான் அரசு அதிபரோடு இணைந்து எங்களுடைய குருக்களையும், இந்து குருக்களையும், மௌலவி ஐயாவையும் அழைத்து செல்வதாகவே இருந்தோம். ஆனால் அதற்குரிய சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைக்கவில்லை. ஆகவே நான் சென்று ஜனாதிபதியை மூன்றாம் தடவையாக சந்தித்தேன். முதல் தடவையாக நான் தனியாக சந்தித்தேன். இரண்டாவது தடவையாக எங்களுடைய இலங்கை ஆயர் மன்றத்தோடு இணைந்து சென்று சந்தித்தோம். இந்த பிரச்சனையை நான் இலங்கை ஆயர் மன்றத்திற்கும் எடுத்துச் சொன்னேன். இலங்கை ஆயர் மன்றம் மிகவும் எங்களோடு இணைந்து செயல்பட்டார்கள். ஆகவே ஆயர் மன்றத்திலே கர்தினாலுடைய முன்னெடுப்பால் ஆயர் மன்ற தலைவர் பேரருட்கலாநிதி ஹெரல்ட் ஆயர் அவர்களாலும் முன்னெடுக்கப்பட்ட உடன் சந்திப்புக்கும் சென்றேன். இப்பொழுது தனியாகவும் 2-3 நாட்களுக்கு முன்பாக ஜனாதிபதியை சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைத்தது. அந்த நேரம் நான் எல்லோரோடும் சேர்ந்து செல்வதாக இருந்தும் அது எனக்கு கைகூடவில்லை. இருந்தும் நான் தனியாக சென்று இந்த விடயங்களை சந்தித்த பொழுது அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்னவென்று சொன்னால், அவர்கள் இந்த 14 காற்றாடிகளையும் போடுவதிலே மிகவும் திடமாக இருக்கின்றார்கள். ஆக நான் அங்கு எந்த விதமான ஒப்பந்தமும் செய்து கொள்ளவில்லை, எந்த விதமான நிலைப்பாடும் இருக்கவில்லை. நான் எங்களுடைய மக்களின் நிலைப்பாட்டையும் மன்னாரில் ஏன் காத்தாடி வேண்டாம் என்று சொல்லுகின்றார்கள் என்ற நிலைப்பாட்டையும் நான் ஜனாதிபதிக்கு தெளிவுபடுத்தினேன். இருந்தும் அவருடைய வேண்டுகோள் என்னவென்றால், இந்த 14ஐயும் போட்டதன் பிற்பாடு நான் மன்னாரிலே மண் அகழ்வையோ காற்றாடியையோ ஒருபோதும் அனுமதிப்பதில்லை என்ற வாக்குறுதியைத்தான் மீண்டும் மீண்டும் அவர் சொல்லிக் கொண்டிருந்தார். மண் அகழ்வு என்பது கனிய மண் அகழ்வு முற்றாக இல்லை என்பதை அவர் உறுதிப்படுத்தினார். அதை அவர் கேபினட்டூடாக எங்களுடைய இந்த சபை கேபினட் ஊடாக அதை தான் உறுதிப்படுத்தி தருவதாகவும், அதே போன்று இந்த 14 காற்றாலையையும் மக்கள் அனுமதிக்கின்ற பொழுது நான் இனிமேல் எந்த ஒரு அரசாங்கமும் இந்த சிறிய தீவிலே எந்த விதமான கனிய வள அகழ்வோ அல்லது காற்றாலை முன்னெடுப்போ செய்ய நான் அனுமதிக்கப் போவதில்லை. அதற்கும் நான் இந்த கேபினட் ஊடாக நான் உறுதிமொழி தருவேன் என்று சொன்னார். எது எப்படியாக இருப்பினும் நான் போய் இந்த மக்களை சந்தித்ததன் பிற்பாடு இதற்குரிய நடவடிக்கையை எடுக்கலாம் என்று சொல்லிவிட்டு வந்தேன். இங்கு நாங்கள் எந்த விதமான பேப்பரும் நாங்கள் சைன் பண்ணவில்லை. இதே நேரத்திலே இந்த உறுதிமொழி எங்களுக்கு தரப்படும் இடத்தில் நாங்கள் என்ன செய்யலாம் என்பதை பற்றியும் இன்னும் நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். இந்த போராட்ட களத்திலே நாங்கள் இனி மேற்கொண்டு என்ன செய்யலாம் என்பதை பற்றியும் கலந்துரையாடல் இன்று விரிவாக நடைபெற்றது. இந்த இடத்திலே நான் இவற்றையெல்லாம் மக்களுக்கு தெளிவாக வெளிப்படுத்தினேன். ஆனால் இதிலே பலவிதமான செய்திகள், உண்மைக்கு புறம்பான செய்திகளை பல பத்திரிகைகளும் ஏனைய செய்தித்தளங்களும் வெளியிட்டிருக்கின்றன. அவை அனைத்தும் என்னிடமிருந்து பெற்றவை அல்ல.
மனித உரிமை பேரவையிலே தீர்மானம் இருக்கின்ற வரைக்கும் தமிழருடைய பொறுப்பு கூறுகின்ற விவகாரம் மனித உரிமை பேரவையிலே முடக்கப்பட்டு இருக்கின்ற வரைக்கும் அது வெறுமனே வல்லரசருடைய, குறிப்பாக மேற்கு இந்திய வல்லரசருடைய கருவியாக மட்டும்தான் தமிழர்களுடைய இன அழிப்பும் போர் குற்றமும் மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களும் பாவிக்கப்படும். குறைத்து வெறுமனே ஒரு கருவியாக மட்டும்தான் பாவிக்கப்படும். இது எப்ப நிரூபிக்கப்படுகின்றது என்றால், அந்த மனித உரிமை பேரவையில வந்து 2012 15 வரைக்கும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட பொழுது அந்த தீர்மானத்தை மிகவும் பெரிய அளவில் வந்து ஆதரித்த அரசியல் தலைவர்கள் எங்களிடம் கூறினார்கள், இதில் பிரயோசனம் இல்லை என்று நாங்கள் குற்றச்சாட்டுகின்ற பொழுது, அல்லது ஒரு சில ஆய்வாளர்கள் குற்றச்சாட்டுகின்ற பொழுது, அது Mahinda Rajapaksa ஆட்சியில் இருக்கிறார், ஆகவே தான் ஒன்று நடப்பதில்லை, அவர் விழுகின்ற பொழுது, அவர் ஆட்சியில இருந்து அகற்றப்படுகின்ற பொழுது எல்லாம் சரியாக நடைபெறும். அது 2015 நடைபெற்றது. நல்லாட்சி என்ற பெயரிலே 2015 ஆட்சி மாற்றம் நடைபெற்றது. ஆனால் 2015 அந்த ஆட்சி மாற்றம் நடைபெற்ற பொழுது அதே தரப்புகள் எங்களிடம் சொன்னார்கள், இது நல்ல ஆட்சி, இது எங்களுக்கு சார்பான ஆட்சி, இவர்களுக்கு இன்றைக்கு பொறுப்பு கூறலை பெரிய அளவில் முன்னெடுக்க சொல்லி கேட்டால் சிங்கள மக்கள் கோவிப்பார்கள், சிங்கள மக்கள் கோவித்தால் இந்த நல்ல எங்களுக்கு விரும்பின ஆட்சி கவனம் திரும்ப ராஜபக்ச வருவார்கள். அவையே நாங்கள் இந்த படகை வந்து என்ன சொல்ற, டீஸ்டேபிளைஸ் பண்ணக்கூடாது, ஆட்டக்கூடாது, கவனமாக அமைதியாக நாங்கள் இருக்கணும் என்று சொல்லி 2 வருஷம் 2 வருஷம் 2 வருஷமாக வந்து கால நீடிப்பை கொடுத்தார். கால நீடிப்பை கொடுத்தார். அதுக்கு பிறகு வந்து விரும்பாத ஒரு தரப்பு ஆட்சிக்கு வருகின்ற பொழுது திரும்ப நாங்கள் கதைக்க தொடங்குவோம். இதுதான் அந்த கருவி, இதுதான் அந்த கருவி. இது நடக்க எங்கள் போன்ற தரப்புகள் இதை அம்பலப்படுத்தி கொண்டு தொடர்ச்சியாக அம்பலப்படுத்தி கொண்டு வந்தாலும் கூட இப்பொழுது திடீரென்று கொஞ்சம் பேர் எழும்பியிருக்கிறார்கள் வந்து நாங்களும் அந்த கருவியாக தமிழருடைய பொறுப்பு கூறலை முடக்கி வச்சிருக்கிற விரும்புகிற தரப்புகள் போன்று நாங்களும் இருக்கிறோம் என்று ஒரு கருத்துருவாக்கம் ஆரம்பித்து இருக்கின்றது. அப்ப நாங்கள் தெளிவாக சொல்லுகிறோம், மனித உரிமை பேரவைக்குள்ளே தமிழ் மக்களுடைய பொறுப்பு கூறல் முடக்கப்பட்டு இருக்கின்ற வரைக்கும் தமிழ் இன அழிப்பு வெறுமனே இந்த சர்வதேச வல்லரசுகளுடைய கருவியாக மட்டும்தான் பயன்படுத்தப்படும்.